மணி நேரம் நின்னே, 7 மணி நேரம்.
5000.
ஆமாண்ணே ஆமாண்ணே, 9:30க்கு தான் வீட்டுக்கு வந்தேனே.
சரி அக்கா, 5000 ரூபாக்கா.
சொல்லுங்கண்ணே, அடுத்து என்ன வேலை?
5050, 300, 350, 500, 550, 600, 650, 5650, 700, 750, 5750, 5750, வெறும் 5700, 5750, வெறும் 5750 ரூபா.
வழியில் மீன் வருதா? ஆமா, 72 ரூபா ரேட்டு. இடம் முக்காண்டிட்ட கேட்டுக்கோங்க. முக்காண்டி கேட்கறதா கொடுக்க பாறையை சொன்னா கணக்க பிடிக்கல பாருங்க.
5750, 5750, 5750, 5750, 5750.
அண்ணே அயிலே கேளுங்கண்ணே. 160 160 160 160. சூப்பர் அயில வேணுமாண்ணே. 160 அண்ணே, ஒரு அயில பாத்தீங்கன்னா 160.
5000 யாருக்கு இருக்கா?
பார்க்க வேணாண்ணே, பவளக்குடி
அண்ணா 5750. ஐயா அக்கா 5800, 850, 900, 950, குமார் 5950, 5950.
160 வேணுமாண்ணே.
யாருக்கா எங்களுக்கு? 5950, 5950 ரூபா. 6000 ரூபாய்க்கு 50 ரூபா கம்மி. கேள்வி இருக்கா? 5950, 5950 ரூபா. 5950, 5950. ஓடுறது தனிக்கலாம் வரல.
மீன்
5950,
வாவல் விலை
5950. என்ன 5950 ரூபாண்ணே. 5900, 5950,
சரி, வேற? சரி,
5950,
ரைட்டு, ஓகே, நன்றி. சரி,
5950,
5960.
960, 5960.
இல்லையா? அயில 160 70 170. அயில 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 அயில.
6000 ரூபா.
100 100.
6100, 6100, 150, 6150, 200, 250, 300, 350, 400, 450, 550, 550, 6550, 6550 ரூபாய்.
அயில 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 அயில. 6000
யார் கார்டுகளுக்கு? 6550, 6550. பரப்பு முக்காண்டி எவ்வளோயா?
நீங்க தான் சொல்லணும்.
முக்காண்டி எவ்வளோ குறைக்கலாம்?
50 ரூபா.
200 ரூபா குறைப்பு,
பாருங்க.
200 ரூபா குறைப்பு.
ஆமா, 7000.
எவ்வளோ? 6000.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு.
அக்கா, 300 ரூபா குறைப்பு.
6000.
ஆளு
முக்காண்டி எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குண்ணே.
ஐயா, ஐயா, இறால் யாருக்கா, இறால் யாருக்கா வேணுமா? சைனா இறால்.
நாலு விற்க.
500, 500.